கோடை என்பதை வந்து நம்ம எல்லாரும் வெயிலில் நிற்கிறதுக்கு பயப்படுறோம். கோடையை வந்து ரொம்ப கொடுமையாக உணர்றோம் நம்ம. ஆனால் அந்த கோடையை வந்து ஒரு நிலவு மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இருக்குன்னா மண்ணு தான். எவ்வளவு எரிச்சாலும் அப்படியே பா பாலம் பாலமாக பொழந்துக்கிட்டு அடுத்த மழை பெஞ்சால் குடித்து சமன்படுத்திக்கும். தாகம் எடுத்தால் நம்ம தண்ணி குடித்து சமப்படுத்திடுறோமா இல்லையா? தாகம் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணி குடிப்போம். தாகம் எடுத்துக்கிறதுக்காக இந்த பூமி தன்னை காய வச்சுக்குதுன்னு நினச்சிங்கன்னா அது ரைட்டு தான், அதில் தப்பு கிடையாது. ஆனால் அடுத்ததை நீங்கள் தண்ணி குடிக்க விட மாட்டீங்க அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. என்னுடைய நிலத்தை பார்த்துருக்கீங்க நீங்கள், இப்போவும் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே, நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் சொல்லலாம். நாலு பக்கமும் வரப்போ எவ்வளோ உயர்த்திருக்கேன்னு பாருங்கள். மூணு அடி நாலு அடி உயரம். ஏன்னா இந்த கோடையில் எடுத்தால் தான் அது சரியான உயரம் தெரியும். அதுக்காக தான் எடுத்துருக்கிறேன். சரியா? இதில் வந்து இந்த கிழக்கு பகுதியில் முழுசாக நல்ல வெயில் படும். அதில் தான் அந்த காய்கறிகள், அங்கே மரமட்டைகள் இல்லை, காய்கறிகள் கிழங்கு வகைகள் எல்லாம் வச்சுருக்கிறோம். சூரியன் கிழக்கிருந்து கிளம்புறதுனால அந்த பகுதியில் முழுசாக வெயில் ஊடுருவி பயிர்களுக்கு மாலை வரையில் வயல் என்ற பயிருக்கு கிடைக்கும். இந்த கோடையில் முழுசாக வெயிலை வந்து அனுமதிக்கிறோம். அதே மாதிரி மழைக்காலத்தில் போதுங்கிற அளவுக்கு நீர் அனுமதிக்கிறோம். தாகம் எடுக்காமல் தண்ணி யாரும் குடிக்கவே முடியாது. நனைஞ்ச மண் தண்ணி குடிக்காது. அப்புறம் நல்லா காஞ்சிருச்சு, பாலம் பாலமாக வெடித்து காஞ்சிட்டு பூமி பாருங்கள். இந்த பூமி வேணுங்கிற அளவு தண்ணியை குடிக்க நம்ம அனுமதிக்கணும்ல. எப்போ அனுமதிக்கிறோம்? அடுத்தது மழை பெய்யும் போது அனுமதிக்கணும். அதுக்கு தாங்க அந்த வரப்புகள். இந்த மாதிரி பாலம் பாலமாக வெடித்து தன்னைத்தானே காய வச்சுக்குது பூமி. தாகத்தை எடுத்துக்குது. நல்லா வேலை செஞ்சால் தானே தாகம் எடுக்கும், வியர்வை வெளியாகும். அந்த மாதிரி மண்ணை கூட சுவாசிக்க வைக்கிற அறிவுங்க இது. அந்த மாதிரி காஞ்ச பூமியை முழுசாக வரப்புகளை உயர்த்தி நீரை தேக்கி நிறுத்தினோம்னா அந்த மண் வந்து தன்னைத்தானே வளமாக்கிரும். சரியா? இந்த காய்ச்சலை வந்து நிறைய பேர் காய்ச்சல்னால் தப்புன்னே நினச்சிருக்கோம். மழை வெயில் அடித்தா உடனே தண்ணி பாய்ச்சணும், இதுதான் காய்ச்சலும் பேய்ச்சலும் இல்லை. இந்த காய்ச்சல் வந்து எவ்வளோ சுகமாக இருக்குன்னு இந்த மாமரத்தை பாருங்கள், எவ்வளோ துளிர் விட்டுருக்கு பாருங்கள். அப்படியே கொழுந்து, இதை தண்ணி ஊற்றினா கூட உரம் போட்டால் கூட வராது போல், அவ்வளோ கொழுந்துகளோடு வருது பாருங்க. இங்கே பாருங்கள் எப்படி இது காஞ்சாதாங்க இதுக்கு சொரணையே வருது. ஆலமரம், அரச மரம் இதுக்கெல்லாம் பாருங்க. ஆடு மொட்டை மொட்டையாக தின்றுருக்கு இந்த குச்சியெல்லாம். அப்போது இது காய்க்கிறத நிறுத்தலை. இந்த ஆண்டு தான் முதல் தடவையாக காய்ப்புக்கு வந்திருக்கு. எவ்வளோ பிஞ்சுகள் வச்சுருக்கு பாருங்கள், கொலை கொலையாக பிஞ்சு. காயும் போது தாங்க அதுக்கு அந்த பால் உணர்வு உறுப்புகளே தூண்டப்படுதுன்னு தோணுது. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுகளை பாருங்கள். இந்த ஆண்டு தான் முதல் தடவையாக வரப்பில் வச்சுருக்கிற மாமரம் வந்து காய்ப்புக்கு வந்திருக்குது. இனி எவ்வளோ ஆண்டுகளுக்கு காய்க்கும்னு தெரில, காய்ச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். சரியா? காய்ச்சல் என்பது பல பயிர்களுக்கு தேவைப்படுகிறது. இதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா மாந்தோப்புக்கெல்லாம் தண்ணி வச்சிட்ருக்கோங்க. அது ஆனால் அதை விரும்புறது இல்லை அப்படிங்கிறது இப்போ புரியுது.
மாமரமெல்லாம் கோடையில் தான் பிஞ்சு வைக்கும். தண்ணீர் அத்து போனால் தை மாதத்துக்கு பிறகு அப்போ தான் அதுக்கு அந்த பாலுணர்வு உறுப்புகளே தூண்டப்படுது. அப்போ தான் அதுக்கு அந்த இன்ப நுகர்ச்சியே உருவாகுது. அந்த நாளில் போய் தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம் பாருங்க. இப்போ கோடைக்காலம் என்பதும் பயிர்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. இந்த அடிப்படை வந்து நம்மளுக்கு புரியணும். நம்ம இதை புரிஞ்சிக்காமலே நிறைய நேரங்களில் ச பொய் தகவல்களையே நம்ம வந்து அறிவியல்னு நம்பிட்டு இருக்கோம். பாருங்க, அந்த மரத்துக்கும் பக்கத்துலேயே இது தரை, இது வந்து வயல், வயலுக்கு மேலே வரப்பு, வரப்பில் தான் நம்ம மாமரம் வச்சுருக்கிறோம். சரிங்களா? அந்த மாமரத்துக்கும் பக்கத்தில் கோடையில் எப்போதும் நம்ம வெப்பாத்தி குழி எடுக்கிறத இங்கேயும் எடுத்துட்டோம். வெப்பாத்தி குழியும் எடுத்து காய வச்சுருக்கோங்க. வயல் கீழே இருக்குது, அந்த வயலே பாலம் பாலமாக பொழந்துக்கிட்டு நிற்கிது காஞ்சி. அந்த வயலுக்கு மேலே வரப்பில் தான் நம்ம வந்து மாமரத்தை வச்சுருக்கிறோம், வயலை விட மேட்டில். அதுலேயும் வெப்பாத்தி குழி எடுத்து காய வச்சுட்டோம். சரிங்களா? இருந்தாலும் அது இன்னும் நிறையா துளிர் விட்டுருக்கு, பிஞ்சு வைக்கிது, இன்னும் வச்சுக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, இன்னும் வச்சுட்டே இருக்குது, இன்னும் பூ வச்சுக்கிட்டே இருக்குது, பிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்குது. அப்போது இது வந்து அதுக்கு தேவைப்படுது. காய்ச்சல் என்பது தேவைப்படுகிறது. அந்த காய்ச்சல் மழை பெய்யும் போது வடித்து காய வைக்கிறோம், அது கிடையாது. கோடை காலத்து காய்ச்சல் மண்ணுக்கு தேவை. கோடையை கோடையாக பார்த்ததும், மிக அதிகமாக காய வச்சு பூமியை பெருமைப்படுத்தினதும், மழைக்காலத்தில் பெய்கிற அவ்வளவு நீரையும் சேமித்து அந்த நீரையே குடிக்க வச்சதும் தமிழன் செஞ்ச வேளாண்மை. இயற்கையை இவனை விட பெருமைப்படுத்தினவனும் கிடையாது, பாதுகாத்தவனும் கிடையாது, வெப்பத்தை புனிதப்படுத்தினவனும் கிடையாது, மழையை உயிர்களை வாழ வைக்கிற வரமாக நினச்சவனும் கிடையாது. அப்படி தான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த வேளாண்மையினுடைய உண்மையான நோக்கத்தை நினச்சி பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா கோடையில் உழுது உழுது காய வைக்கிறான். எந்த பூமியும் காயல, வேளாண்மை செய்கிற பூமியை மட்டும்தாங்க கிண்டி விட்டு காய வைக்கிறோம். அதே மாதிரி மழைக்காலத்தில் நீரை தேக்கி வச்சு நிறுத்துகிறோம். பூமியில் இயற்கைங்கிறது உண்மையாக இருந்தாலும் மேட்டிலேருந்து தண்ணி பள்ளத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்குது. பெரிய பூமியில் மிகப்பெரிய பள்ளமான கடலை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இவன் மட்டும்தான் என்ன செய்கிறான், சாதாரணமாக கிடைக்கிற விட வெயிலை விட அதிகமான வெயிலை பூமியை சுவாசிக்க வைக்கிறான். அதே போல் சாதாரணமாக கிடைக்கிற இயல்பான நீரை விட அதிகமான நீரை தேக்கி வச்சு அதிகமாக குடிக்க வைக்கிறான். இயற்கையை இவன் தான் பெருமைப்படுத்துகிறான், இயற்கையை இவன் தான் புனிதப்படுத்துகிறான். உழுது கிண்டி விட்டு காய வைக்கிறான் மண்ணை. இன்னும் அதிகமாக காய வச்சுக்கோ, இன்னும் அதிகமாக காய, நீ முடிஞ்ச அளவுக்கு எரிச்சிக்கோ, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ காஞ்சிக்கோ அப்படின்னு பூமியை பாலம் பாலமாக பொளந்து காய வச்சு அது வேணுங்கிற அளவு போதுங்கிற அளவுக்கு பல நாட்களுக்கு அது தாகம் தணியும் அளவிற்கு நீரை குடிக்க வைக்கிற வேலையை, இயற்கையை பெருமைப்படுத்துகிற வேலையை செய்கின்ற ஒன்று வேளாண்மை. அதிலும் தமிழர் வேளாண்மை. நன்றி, வணக்கம்.